சகோதரியை அன்போடு என்றும் மறவா
நமது சகோதரியை
அன்போடு
அன்போடு
என்று என்றும் இருக்கணும். என்று மறவாக மறவாக மறவா மறவாக்கு சின்ன ரா போட்டிருக்கான். மறவா கடமைப்பட்டுள்ளோம். வருதா?
சின்ன போட்டிருக்கான் பாருமா. என்று மறவா
கடமைப்பட்டுள்ளோம்.
மறவா கடமை பட்டுள்ளோ. In loving memory of our sister Valliammal Munusamy, who died 22nd February 1914, aged 17 years, of illness contracted in the Maritzburg
So படிங்க இப்போதைக்கு. ஸ்ரீமதி வள்ளியம்மை 22/12/1913 பால் விரிஸ்டாய் ஜெயில் பாலிவிரிஸ்ட்ராய் ஜெயிலுக்கு சென்று இல்லை படிக்கிறேன்
பாலிவரிசிஸ்ட்ராய் ஜெயிலுக்கு சென்று இருக்காதுல 10/2/14
10/2/14 விடுதலையாகி பிடிக்கப்பட்ட வியாதியால் 22/2/1914 பரமபதம் அடைந்த நமது சகோதரி அன்போடு
ஜெயிலில் பிடிக்கப்பட்ட வியாதியால் 22 பரமபதமடைந்த என்றும் மறவா கடமைப்பட்டுள்ளோம்.
அன்று வரவா கடமைப்பட்டிருக்கும்.
சாமி,
In loving memory of our sister Valliammai Munusamy died on 22nd February 1914, aged 17 years of illness contracted
age 17 years,
in the Maritzburg Kajol
jail jail GAOL jail,
jail.
jail. Oh, so resistor.
which she went as a passive resistor. To which jail to which she went as a passive resistor.
இதை நான் வீடியோ பிடிக்கிறேன். இது என்ன லாங்குவேஜ் நீங்கள் கண்டுபிடிங்க.
இது
உருது தான்.
உருதுவா தெலுங்கு?
என்ன கோடு இருக்கணும் ஹிந்தியா இருந்தா.
கோடு இல்லை ஹிந்தியில்.
இதெல்லாம் ஃபுல்லாக வீடியோ எடுக்கிறேன். இது என்ன லாங்குவேஜ் கண்டுபிடிங்க. அதான் கீழே வந்து
உருது கூட இல்லை. I don't know what. குஜராத்தியாக இருக்கலாம்.
இதுதான் வந்து இன்கோசி கசாலா ஓட
இது வந்து வள்ளியம்மா முனுசாமி.